om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் murugan உனக்காக மடியில் ஏந்தி கொண்டு வந்த விபூதியை தொட்டு விட்டாய்தானே? இந்த விபூதி உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக மாத்த போற அதிசயத்தை செய்ய போது. இன்று இரவுக்குள்ளாகவே பேரதிர்ஷ்டமும் பெரும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்து விடும் என் செல்வமே. யாருடைய உதவியும் இல்லாம தனியா தவிச்சுக்கிட்டு இருக்க நீனு தனித்துவத்தோட வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல ஜெயிக்க போற. நல்ல குணங்களை உனக்கு தகுதியாக்கிக்கிட்டு எப்பவுமே நீ இப்படிதான் தலை நிமிர்ந்து நிக்க பழகு. உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க உன்னை புரிஞ்சு உன்னை தேடி வரட்டும். உன்னை புரியாதவங்க உன்னை விட்டு விலகி போனாலும் நீ ஒருபோதும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில நடந்த அநியாயத்தை எல்லாம் தட்டி கேட்டு உனக்கான நியாயத்தை கிடைக்க வைப்பதற்காக தான் 12 கரங்கள் கொண்ட இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்து அரவணைச்சு உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். அதுக்குள்ள அவசரப்படாம பொறுமையாக நான் சொல்வதை கேளு. என் மடியில் இருக்கும் இந்த விபூதி உன் வாழ்க்கையில் இனி அடுத்தடுத்து வெற்றி படிகளை கொடுக்க போது. என்னை நம்பி சார்ந்து வாழ்ந்திருக்கும் உன்னை இனி ஒருபோதும் கைவிடக் கூடாதுன்னு தான் உனக்கு பாதுகாப்பாக உன் வாழ்க்கையில வெற்றியை தர்றதுக்காக நான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி செய்தி இப்போது வரப்போது. உனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில உன் அப்பன் murugan நானே உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த அனைத்தையும் வெற்றிகரமாக நடத்தி முடிக்க போறேன். உன் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே உன் மீது அன்போடும் பாசத்தோடும் நடந்து கொள்ளும்படி செய்ய போறேன். இன்னும் 2 நாளைக்குள்ள நீ எதிர்பார்த்ததை விட பணவரவு உனக்கு அதிகமாகும். என்கிட்ட யாராவது வந்து அப்பா முருகா நான் தெரியாம தப்பு செஞ்சுட்டேன் மன்னிச்சுக்கோன்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் அவர்கள் அதை ஞாபகப்படுத்தி கொள்ளும்படியோ தவறு செய்யும்படியோ நான் வழி காட்டவே மாட்டேன். நீ எப்போதும் தவறுகளை மன்னித்து புதுசா உன் வாழ்க்கையை புத்துணர்ச்சியோடு வாழ தயாராகு. உன் தந்தை என்ன பண்ணாங்களோ அதே வழியில நீயும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக, நேர்மையாக, மற்றவர்களுக்கு உதாரணமாக எடுத்துக்காட்டாக வாழணும் என் செல்வமே. அப்படி நீ வாழ ஆரம்பிக்கும் போது நான் உன் வாழ்க்கையில வந்து உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்தி பிடிப்பேன். மற்றபடி அவ்வளவு சுலபமாக நான் யாரும் என் பிள்ளைகளை வந்து பார்ப்பது கிடையாது. உன் வாழ்க்கையில மாற்றத்தை வரவழைப்பதற்காகவும் உன்னை நல்லபடியாய் வாழ வைப்பதற்குமாக தான் என் தரிசனத்தை உனக்கு கொடுக்க போறேன். நீ எப்போதும் உன் வாழ்க்கையை முதல்ல இருந்து ஆரம்பிக்க பழகு. நீ நினைக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் நினைக்கிறது போலயே நடக்கதான் செய்யாது. ஆனா அதுக்காக நினைக்கிறது நடக்கலையேன்னு சோர்ந்து போக கூடாது என் செல்வமே.
கண்டிப்பா கெட்ட நேரம் முடிஞ்சு உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் போது நீ நினைச்ச விஷயங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்தே தீரும். உனக்கு நடக்க போற எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நம்பிக்கை வை. உனக்கு என்ன நேரும் என்பதை என் கண்கள் நன்கு அறியும். உன் எதிர்காலத்துக்கு பொறுப்பாளனாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உன்னுடைய முயற்சி உண்மையாக இருந்தா துணையாக நான் இருந்து அதற்குரிய பலனை கண்டிப்பாக கொடுத்தே தீருவேன். நீ அறியாம தெரியாம செஞ்ச தப்புகளுக்கு வேணும்னா நீ பொறுப்பா இருக்கலாமே தவிர, நீ அறிந்தும் அதே நேரத்துல பல பேருக்கு கஷ்டப்படுவாங்கன்னு தெரிஞ்சும் செய்கிற தப்புக்களுக்கு நீதான் கட்டாயம் பொறுப்பாளி. சில விஷயங்களையாவது நான் உன்னை மன்னிச்சிருவேன். ஆனா வேணும்னே அடுத்தவங்களை பழி வாங்குவதையும் துரோகம் செய்வதையும் அப்படிப்பட்ட குணம் உனக்குள்ள இருப்பதையும் நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். அவ்வப்போது இப்படி தீய விஷயங்கள் உன்னை எட்டி பார்க்கும் போதெல்லாம் அதை ஒதுக்கி வச்சுட்டு எப்போதும் நல்லதே செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. உன் வாழ்க்கையில இருக்கிற தவறுகளை எல்லாம் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கே நான் பொறுப்பாளனாக மாறப்போறேன். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக மாற வச்சிடும். ஆனா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உண்மை வெளிவந்தே தீரும் என் செல்லமே. அதனால நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. உன் நல்ல மனசையும் நல்ல குணத்தையும் இந்த உலகம் கண்டிப்பாக புரிந்து கொள்ளும். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இனிமே நீ எதையுமே நினைச்சு உன் வாழ்க்கை ஏன் பொறுப்புன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன் வாழ்க்கையில நீ நல்லபடியா உயர்ந்து மேலோங்கி சிறப்பா சிரிச்சு வாழ்வதற்கு அனைத்தையும் நான் செய்து தருவேன் என் செல்லமே. இனி எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. உன் வாழ்க்கையில நீ எப்போதும் 10ஓடு 11 கூட்டத்துல ஒரு ஆளா இருக்காம தனியா தனித்துவத்தோட வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேறி வரணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அப்படிப்பட்ட உன் வாழ்க்கையில எல்லா விருப்பங்களையும் நானே நிறைவேற்றி கொடுப்பேன். ஒவ்வொரு அடியிலும் நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறத நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி ஜெயிக்கணுன்றதுல மட்டும் நீ உறுதியாக இருக்கிறாய். அப்படிப்பட்ட மன உறுதியோடு என் அன்பு பிள்ளையான நீ இருக்கும்போது உன்னை தோக்கும்படி நான் ஒருபோதும் விட்டுட மாட்டேன் என் செல்லமே. நீ யாருக்கும் எந்த துன்பமும் நினைக்காம இருக்கும்போது மற்றவங்க உனக்கு துன்பம் செஞ்சா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேனா என்ன? இனிமேல் எல்லா நாளும் உனக்கு இன்பமாய் இருக்கும்படி எல்லா சந்தோஷமும் உனக்கு கிடைக்கும்படி செய்ய போறேன். பல புண்ணியங்கள் இனி உன் வாழ்வில் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம எல்லா வகையிலும் நன்மையே நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். என் அற்புதங்களாலும் அருளாலும் உன் வாழ்க்கையை மாத்தி காட்டுவேன் என் செல்லமே. அவ்வளவுதான் என நீ நினைச்சுக்கிட்டு இருக்கும் உன் வாழ்க்கைய இனிமேதான் அழகானதாக ஆக்க போறேன். இன்னும் கூடிய சீக்கிரமே உன் வாழ்வில் நல்லது நடக்கத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் வெற்றிகரமா உனக்கு முடிச்சு கொடுக்கணுன்றதா ஆசையோடுதான் இந்த விபூதியை உனக்காக கைகளில் ஏந்தி கொண்டு ஓடி வந்தேன் என் செல்வமே.
நீ இருக்கிற இடம் எதுவா இருந்தாலும் அங்கிருந்து என்னை மனசார நினைச்சா கூட போதும், நானே உனக்கு அருள் செய்து வாழ வைப்பேன். உன்னை படைத்த இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். உன் எண்ணத்தை தூக்கி போடு, நல்லதே நடக்கும்னு முழுசா நம்பு. நீ நினைச்ச போதெல்லாம் உன் அருகில் நான் ஓடி வந்து நிற்பேன் என் செல்வமே. உன்னுடைய எண்ணம் சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நீ கேட்டது போல உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராம நான் பார்த்துக்கிறேன். உனக்கான மகிழ்ச்சியான மன நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்க போறேன். ஒரு கஷ்டமும் வராதுன்னு சொன்னியே முருகா, இப்போ பண கஷ்டம் என்னை பாடா படுத்துதே, பணம் வரவே இல்லையே, நஷ்டமாவே இருக்கே நீ ஆதங்கப்பட்ட அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை நல்லபடியாய் உன்னை வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நல்ல உணவு ரதம்னு உன் வாழ்க்கையை அழகான தேர் போல ஆக்க போறேன். வாழ்க்கையை எல்லா நாளும் உனக்கு சந்தோஷமாக நீ இருக்கும் இடமே கோலாகலமாக மாறப்போகுது. உன் கஷ்டங்களை குறைப்பதற்கு பணமும் ஒரு வழி எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் உன் கஷ்டங்களை போக்க உனக்கு தேவையான பணத்தையும் கொடுத்து உன் கர்ம வினைகளையும் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் இந்த இரவு பொழுதை தேர்ந்தெடுத்தேன் என் செல்வமே. உன் லட்சியத்தை எல்லாம் நிச்சயமாக நீ அடைவாய். உன் நல்ல மனசுக்கு உன்னுடைய நல்ல குணத்துக்கும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுவேன்னு நம்பு. இந்த பூமியில நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் இன்னும் நிறைய இருக்கு. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு வாழ்க்கையில ஜெயிக்க தயாராயிடு என் செல்வமே. கொஞ்ச நேரம் ஓய்வு கிடைச்சாலும் உடனே தொலைபேசி அது இதுன்னு பொழுது போக்காம முடிஞ்ச அளவுக்கு மனிதர்களிடம் பேசு. கொஞ்ச நேரம் நடந்து போ, தியானம் செய், உடற்பயிற்சி செய். இது எல்லாமே வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்கக்கூடிய விஷயங்கள். அதுவும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது உன் எண்ணங்கள் நடக்காம போகின்ற வார்த்தைக்கே இடமில்ல. எல்லாவற்றையும் சிறப்பாக சீர் செய்து உனக்கான நல்லதையும் நடத்தி உன்னை வெற்றிகரமாய் வாழ வைப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ மகிழ்ச்சி அடையும்படியும் மனநிறைவு கொள்ளும்படியும் செய்ய நான் தயாரா இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? நல்ல மாற்றங்களாக இருந்தாலும் திடீர்னு வரும்போது அதற்கு நீ தயாராக இல்லாத போது அதை எதிர்கொள்வதற்கு கொஞ்சம் தைரியம் தேவைதான். ஆனா இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கணும் அல்லவா? நீ கேட்ட மாற்றம் உன் வாழ்வில் நடந்தா மட்டும்தான் நீ நிம்மதியோடு இருப்பான்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நீ கேட்டதையெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதற்காக இந்த murugan வந்திருக்கேன். இனிமே உன் மனசுக்குள்ள எந்த பயமும் வரவே கூடாது என் செல்வமே. எப்போதும் மனசை நேர்மறையா மகிழ்ச்சியா வச்சுக்கோ. உன் வாழ்க்கை பயணத்தை நீ வெற்றிகரமாக வாழ்வதற்கு என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும். உன் வாழ்க்கையில சிக்கலான சவாலான விஷயங்களுக்கெல்லாம் இப்போ விடை கொடுத்துட்டேன். நீ எதிர்பார்த்ததை விட எல்லா பிரச்சனைகளும் சீக்கிரமாக உன்னை விட்டு விலகி போகும். உனக்கு ஆலோசனை தர்றதுக்கு, உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பதற்கு சரியான ஆட்கள் இல்லையேன்னு வருத்தப்பட்டாயல்லவா?
இதோ இப்போதே சரியான ஆலோசனை கொடுத்து சவாலான விஷயங்களையும் சமாளிக்க கற்று தரப்போறேன். நீ கேட்காமலேயே உனக்கான உதவிகளை செய்ய போறேன். உனக்கு என்ன நேரத்துல எது செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பா நீ எதிர்பார்த்த வெற்றிகள் உன் வாழ்வில் வந்து சேரும் என் செல்வமே. இன்னிலிருந்து பல மடங்கு சந்தோஷம் உன் வாழ்க்கையில உன்னை தேடி வரப்போகுது. நீயே ஆச்சரியப்படாத விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்க போகுது. இப்போதே உன் குழப்பம், பிரச்சனை, கவலை, கஷ்டம் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நடத்த போறேன். நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதில் எவ்வளவு தடை வந்தாலும் தடங்கள் வந்தாலும் தாண்டி உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்லமே. உன்னை மற்றவங்க மதிக்காம அலட்சியம் செய்யும் போது ஒரே ஒரு விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கிட்டுனா போதும். அதாவது உன் வாழ்க்கையில நீ சொல்லும் பாதை சரியானதுன்னு. ஒரு மனிதன் போகும் பாதை சரியா இருந்தா முன்னேற்றத்தை தொட போறான்னாதான் சில வெறுப்பும் சலிப்பும் கொண்ட மனிதர்கள் அதை சமாளிக்கவும் அதை கீழே தள்ளி சாய்க்கவும் வீழ்த்தவும் அழித்தவும் முயற்சி செய்வார்கள். அப்படி செய்யும் போது உன்னுடைய கைகளில் நான் உனக்கானதை நிச்சயமாக ஒப்படைப்பேன். யார் என்ன செஞ்சாலும் என்ன பேசினாலும் அலட்சியப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலுமே கூட நீ கலங்காதே. ஏன்னா நான் இருக்கேன்ற தைரியத்தில் இருக்கக்கூடிய உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இத்தனை நாளா நீ அனுபவிச்சுக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பேன். கொஞ்சம் பொறுமையாரு. நீ நினைச்சதெல்லாம் வரிசையாக நடக்கும் என் செல்வமே. உன்னுடைய அன்பை உதாசீனப்படுத்திட்டு போறவங்கள நீ மறுபடியும் தேடி போகணுன்ற சிந்தனையே உனக்கு வேண்டாம். எப்போதும் அன்பின் வலிமையாய் உதவிகரமாய் நல்லபடியாய் நீ வாழ பழகு. எல்லார்கிட்டையும் அன்பை கொடுக்கும்போது உதவிகரமாய் இருக்கும்போது உனக்கான உதவி தானாகவே உன்னை தேடி வரும். வாழ்க்கையில சில அனுபவங்களும் வலிகளும் வேதனைகளும் வந்து சேர்ந்தாலும் கூட அதை தாண்டி ஜெயிக்க தயாராகு. நான் உனக்கு துணையா இருக்கும்போது வெற்றி கண்டிப்பாக உன் வாழ்வில் வந்து சேரும். உனக்கு நல்லது நடப்பதற்கான காலம் வந்துடுச்சு என் செல்வமே. பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க நானும் உனக்கு வழிகாட்டியாக இருக்க போறேன். கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில நான் வந்துட்டேங்கிறத இப்போது நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். உன் வீட்டில் நடக்கக்கூடிய காரியங்களை நினைச்சு மனசு வருத்தப்படாத. இனி எல்லார் முகத்திலும் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடப்போகுது. நீ நினைச்சதை விட உன் வீட்டில் எல்லாவற்றையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க போறான் என் செல்லமே. நீ எதற்கும் வருந்த வேண்டாம். இந்த முருகப்பெருமான் ஒரு விஷயத்தை உனக்கு கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் ஒதுக்கினாலும் ஏமாற்றினாலும் கைவிட்டாலும் அதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கு. உன் நன்மைக்காக தான் அதை நான் செய்கிறேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருந்தீனா போதும். திருஷ்டியை முழுவதும் போக்கி உனக்கான வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் கிடைச்சி வெற்றியோடு நீ மகிழ்ச்சியோடு வாழும்படி செய்ய போறேன். என் திருஷ்டியை சரணாகதி அடைந்த உன்னை, என் திருவடியை தொட்டு வணங்கிய உன்னை, என்னுடைய அருளாசிகளை பெற்ற உன்னை கண்டிப்பா ஜெயிக்க வச்சு காட்டுவேன்.
உனக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுத்து உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படவே வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்க்கையில நீ அடுத்த நிலைக்கு போக போற. எல்லாமே உனக்கு ஆதரவாக மட்டுமே நடக்க போகுது. நீ காயப்பட்ட கஷ்டப்பட்ட விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு தவமாய் வேண்டி நின்ற உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றி கொடுக்க போறேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் இனி கண்டிப்பாக நிறைவேறும். உன் கண்ணீர் எல்லாம் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகுது என் செல்லமே.